நடிகனை பார்க்க வந்தோம், எங்க தலைவரை பார்க்க வந்தோம்லாம் அதெல்லாம் வந்து சரி, சினிமா பைத்தியங்கள். உச்சமாக ஒருத்தி சொன்னா பாருங்க, எங்க சாமியை பார்க்க வந்தோம், ஏன்னா எங்க பெண் மக்களுக்கெல்லாம் காவல் தெய்வம் அவருதான் சொன்னா பாருங்க, புர்கா போட்டுக்கிட்டு.
அளவிலா கருணையும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அகில உலக அருட்பெரும் ஜோதி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. குறுகிய காலகட்ட வாழ்க்கை இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. இந்த குறுகிய காலகட்டத்தில் அல்லாஹு தாலா ரெண்டு வகையான விஷயங்களுக்கு நன்மைகளை அள்ளித் தருகிறார். ஒன்று, நன்மையை நினைக்கும் போதே அல்லாஹு தாலா நன்மையை எழுதி விடுகிறார். இன்னொன்று, நன்மையை செய்யும் போது பரிபூரணமான முறையில் அந்த நன்மையை செய்தமைக்காக எழுதி விடுகிறார். அப்ப அல்லாஹு தாலா எப்படியாவது இந்த குறுகிய காலகட்டத்திற்குள் உம்மத்தே முஹம்மதியா என்ற முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகம் நிறைய நன்மைகளை பெற வேண்டும் என்று தன்னுடைய அரு அனுக்கிரகங்களாலும் அருட்பார்வையாலும் அல்லாஹு தாலா விசாலமான இபாதத்துக்களின் வாசல்களை திறந்து வைத்திருக்கிறார். ஹராமியத்தான வாசல்கள் கம்மி தான், ஆனா ஹலாலியத்தான இபாதத்துள்ள வாசல்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாகவே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வட்டி எங்கேயாவது ஒரு மூலையில தான் வாங்குவான், குஃபுர் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் செய்வான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விபச்சாரம் எங்கேயாவது ஒரு மூலையில தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் அல்லாஹுடைய அந்த ஹலாலான அந்த ஒரு பரக்கத்தான வாசல்கள் இருக்கிறது அல்லவா, அது அனந்தம் அனந்தம் உலகத்தில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது மனிதனுடைய நலவுக்காக. ஆனாலும் இந்த வாசல்களை எல்லாம் மறந்துவிட்டு எங்கே ஹராமியத்தான வாசல் திறந்திருக்கிறது என்பதை மோப்பம் பிடித்து சென்று நரகத்தில் விழக்கூடிய எத்தனையோ மாந்தர்களை உம்மத்தை முஹம்மதியாவில் நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வெட்டில் பூச்சிக்கள் எப்படி நெருப்பை இருப்பிடம் என்று நினைத்து சென்று விழப்போகும், அதில் சென்று இருப்பிடம் என்று நினைத்து சென்று செத்து மடியும். அதே போல என் உம்மத்துக்கள் பாவத்தை நோக்கி செல்லும் போதெல்லாம் இடுப்பை பிடிச்சு நான் என்ன செய்வேன், இழுப்பேன். அது பாவம், நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டு இழுப்பேன். இழுப்பேன்னு சொன்னா ஹதீஸை ஞாபகப்படுத்துவேன், என்னுடைய வாழ்க்கை அவனுக்கு ஞாபகம் வரும். நீ இஸ்லாமியன் அல்லவா, நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யலாமா என்று மனசாட்சியின் மூலமாக அல்லாஹு தஆலா பேச வைப்பான். ஆனாலும் என் கையை தட்டிவிட்டு அவர்கள் என்ன செய்கின்றனர்? நெருப்பை இருப்பிடம் என்று நினைத்து சென்று மடிந்து போகின்ற செத்து போகின்ற விட்டில் பூச்சிகளைப் போல நரகத்தில் சென்று விழுகின்றனர் என்று கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அடிப்படை யார் என்று பார்த்தால் ஷைத்தான் தான். அவங்களுடைய உள்ளத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, எஜ்ரி மஜ்ரத்தம், மனிதன் ஓடக்கூடிய, மனிதனின் உடலில் இரத்தங்கள் ஓடக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று. அந்த ஒரு அடிப்படையிலே அவனுடைய சிந்தனை திறனை அல்லாவின் பக்கம் இருந்து திசை திருப்பி தன் பக்கம் கொண்டு வரக்கூடிய வல்லமை படைத்தவனாக ஷைத்தான் இருக்கிறான். அவன் இருக்கக்கூடிய பாவத்தை அலங்கரித்து காட்டுவான். அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மனிதன் வந்து பாவம் செஞ்சுட்டு நான் பாவம் செஞ்சுட்டேன்னு அழுகிறான். ஆனா நான் பாவம் தானே செஞ்சேன்னு நியாயப்படுத்தக்கூடியவன் இருக்கிறான். இந்த நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒருத்தனுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னா விரைவில் அவனை குஃப்ரின் பக்கம் எதிர்பார்க்கலாம், ஷிர்கின் பக்கம் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இது அல்லாவுக்கும் ஷைத்தானுக்கும் உள்ள சவால் தான் இந்த உலகம். அவன் சொன்னான் அல்லவா, ரப்பி பிமா உவைத்தனி லவ் ஸய்யினன்ன லஹும் ஃபில் அர்தி வல உக்வியன்னஹும் அஜ்மஈன். இந்த உலகத்துல எந்த மனிதனுக்காக என்னை நீ தூக்கி எறிந்தாயோ அந்த மனிதனுக்கு அவன் செய்யக்கூடிய பாவங்களை நான் அழகுபடுத்தி காட்டுவேன், அவனை வழிதாரச் செய்வேன், ஒட்டுமொத்தமாக அவர்கள் அனைவரையும் நான் கெடுப்பேன் என்று அல்லாவிற்கு முன்னால் சவாலிட்ட அந்த ஷைத்தானின் ஒரு மிக பெரும் ஒரு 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 களம்தான் இந்த துனியா. சகோதரர்களே, அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. உணர்வுகளில் ஷைத்தானுடைய உணர்வு கலந்து விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரப்புல் ஆலமீனுடைய அனுக்கிரகம் இல்லாமல் அவன் உணர்ச்சிகளை மாற்றுவதற்கு சக்தி எதுவுமே கிடையாது. இந்த துனியாவின் மோகத்தை அல்லாஹு தாலா இந்த ஷைத்தான் அதிகப்படுத்தி விட்டு அல்லாஹ்வின் மோகத்தை குறைத்து விட்டானேயானால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவனுடைய மனமாற்றத்திற்கு அல்லாஹ்வை விட வேறு எந்த வழியும் தெரியாது, வழியும் கிடையாது சகோதரர்களே. அந்த ஒரு அடிப்படையில இன்னுயிரை விட மேலாக பாவிக்கக்கூடிய ஈமானை நித்தம் நித்தம் இழக்கக்கூடிய இஸ்லாமியர்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சினிமாவின் மோகம். இந்த சினிமாவின் மோகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து பிடித்து இந்த சமூகத்தை உலுக்கி கொண்டிருக்கிறது.
ஆரம்ப கால சினிமாக்களில் பாடல்களை பிரதானமாக வைத்து எடுக்கப்பட்ட படங்களில் பாடலுக்கு அடிமையானவர்கள் சிலர். அந்த பாடல்கள் வந்துவிட்டால் தன்னையே மறந்து லயித்து போய் தான் என்ன நிலையில் இருக்கிறோம் என்பதை கூட மறந்து அந்த பாடலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் மூழ்கி தவித்தவர்கள். அதற்கு பிறகு காட்சிகளின் மீது அடிமையாக, காட்சிகளின் மீது, காட்சிகளுடைய அந்த வர்ணனைகள், காட்சிகளுடைய அந்த ஈர்ப்பின் மீது மனிதனை அடிமையாக்கினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுகளில் காட்சிகளின் மீது அடிமையானார்கள். பாடல்கள், காட்சிகள் என்று ரெண்டு வகையான அடிமைகளை இந்த சினிமா தன்னகத்தை கொண்டது. சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பயந்தார்களோ, சொல்வார்கள் அல்லவா, இந்த உலகத்தில் இசை கருவிகளை உடைக்கத்தான் நான் பிறந்தேன் என்று சொல்வார்கள். இசை கருவிகளை உடைத்தெறியத்தான் இந்த முஹம்மது பிறந்தார் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சத்திய தூ சத்திய உம்மத்தில் இருந்து கொண்டு இசைக்கருவிகள் இல்லாத நாளே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இசையில் அதனுடைய அவர்களுடைய உம்மத்தில் சில மக்கள் லயித்து போய் தன்னை மறந்து போய் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் நித்தம் நித்தம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் பார்ப்போம். எப்போது ஒருவன் ஷைத்தானியத்தான பாடலை பாட ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு ஷைத்தான் ரெண்டு விதமான ஷைத்தான்களை அனுப்புகிறான். பெரிய ஷைத்தான் இரண்டு விதமான ஷைத்தான்களை அனுப்புகிறான். அந்த பாடல் படிக்கக்கூடியவன், லயித்து படிக்கக்கூடியவனுடைய ஒரு தோல் புஜத்தில் ஒரு இப்லீஸும் இன்னொரு தோல் புஜத்தில் இன்னொரு இப்லீஸும் உட்கார்ந்து கொண்டு தன் கால்களால் அவன் நெஞ்சத்தை அடிக்கின்றனர், அவனுடைய இதயத்தில் அடிக்கின்றனர். அடிக்க அடிக்க அவனுக்கு உணர்ச்சி கிளம்புகிறது. காதல் ரசம் சொட்ட, காமம் ரசம் சொட்ட, மக்களை வழி தவறிய எண்ணங்களுக்கு ஆட்படக்கூடிய விதத்திலே உந்து சக்தியாக பாடலை பாடுகிறான், உற்சாகமாக பாடுகிறான். அந்த இப்லீஸ் உத்வேகப்படுத்த படுத்த அந்த பாடகன் உச்சாதியில் நின்று பாடுகிறான். கடைசியில் அவன் படித்து முடிக்கின்ற வரைக்கும் அந்த ரெண்டு சைத்தான்கள் தோள்புஜத்தில் அமர்ந்து கொண்டு தன் கால்களால் அவன் இதயத்தை அடித்து இன்னும் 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 என்று அவனை தூண்டிக் கொண்டே இருக்கின்றனர். பாடலை படிப்பவனுக்கு இப்படி என்றால் பாடலை கேட்பவனுக்கு சொல்லி தேவையில்லை, சொல்ல தேவையில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ட்ரெண்டிங், ஒரு போட்டோ எடுக்கிறது, ஒரு வீடியோ எடுக்கிறது, அதுக்கு தக்கவாறு ஒரு பாட்டை ஃபிட் பண்றது, அப்படியே இன்ஸ்டாகிராம்ல பதிவு செய்யறது.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம் எந்த அளவுக்கு எளிதாகி கொண்டிருக்கிறது சமூகத்துக்கு மத்தியில், ஷைத்தான் எந்த அளவுக்கு ஊடுருவி கொண்டிருக்கிறான் இளைஞர்களுக்கு மத்தியில். ஒரு வீடியோ காட்சி, அதற்கான நடன அசைவுகள் அல்லது நடன அசைவுகள் இல்லாட்டாலும் பரவாயில்லை, அதற்கு தக்கவாறு உள்ள ஒரு பாட்டு, தமிழ் பாட்டோ ஹிந்தி பாட்டோ எந்த பாட்டோ, மியூசிக் இல்லாமல் மியூசிக் கேட்காமல் என் காதுகள் ஒரு நாள் கூட கிடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மன் இஸ்தமஅ இலா சௌத்தில் கினா, இசையை லயித்து கேட்பவனுக்கு லம் யுதன் லஹு அன் யஸ்மஅ ரூஹானி, நாளை மறுமை நாள்ல ஹூருல் ஈன்கள் அப்படின்ற சொர்க்க தேவதைகளின் அழகான குரலை கேட்பதை அல்லாஹ் ஹராமாக்குகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சொர்க்கத்தை ஹராமாக்குறான்னு அர்த்தம், சொர்க்கத்தை ஹராமாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சொர்க்கத்தின் ரீங்காரத்தை ஹராமாக்கப்படும் போது சொர்க்கமே ஹராம் தான். அதிலிருந்து சமூகம் விழிப்புணர்வு அடைந்து தௌபா செய்ய வேண்டும். இந்த சினிமா மோகம் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இந்த விருகம்பாக்கத்துல ஜெயம் பிரகாஷ் அப்படின்றவன் தினத்தந்தி பத்திரிகையில வந்த செய்தி, ஜெயம் பிரகாஷ் அப்படின்றவன் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது கொலைகள் பண்ணான் அந்த விருகம்பாக்கம் பகுதியில. தெரியுமா நான் சொல்றாங்களே. அவனிடத்தில் கேட்கப்பட்டது, நீ ஏன் கொலை பண்ணன்னு சொல்லி கேட்கப்பட்டது. அவன் சொன்ன பதில் பாருங்க, நூறாவது நாள் படத்தை பார்த்தேன், அதில் உள்ள காட்சிகள் எனக்கு ஒரு விதமான உணர்வை ஏற்படுத்தியது, அதனால அவரை போல நானும் கொலை செய்யணும்னு சொல்லி ஒன்பது கொலைகளை தொடர் கொலைகளாக ஒரு சைக்கோ இந்த பகுதியிலே செய்திருக்கிறார். ஜெயம் பிரகாஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். ஒருவருடைய அந்த சிந்தனையை வழி தவறச் செய்வதில் சினிமாவுக்கு நிகர் சினிமா தான் சகோதரர்களே. பதினாலு எட்டு எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்த செய்தி, சென்னையில் கொள்ளையடித்த ஒரு கூட்டம், பயங்கரமான கொள்ளையடித்த ஒரு கூட்டம். அப்ப அவங்கள்ட்ட வந்து கைது பண்ணி போலீஸ் கேட்கிறாங்க, ஏன்டா அந்த மாதிரி பண்ணீங்கன்னும் போது அதுக்கு காரணமா அவன் என்ன சொல்றான்னு சொன்னா, ஒரு இங்கிலீஷ் ஆங்கில சினிமாவை சொல்லி அதுல வரக்கூடிய காட்சிகள் தத்ரூபமாக இருந்தது, ஏன் இதை நாம செய்யக்கூடாதுன்னு சொல்லி நாங்க நினைச்சோம், செஞ்சோம். நான் சொன்னது என்னமோ ஒன்னு ரெண்டு எக்ஸாம்பிள் தான். காதல் என்ற கலிசடையில் விழ வைப்பதும் சினிமா தான். தோழமை என்ற ரீதியிலே கெட்ட நண்பர்களை தேர்ந்தெடுக்க வைப்பதும் சினிமா தான்.
குடி போதையில் இளைஞர்கள் கூத்தாடி கொண்டாடி சமூகத்தினுடைய ஒழுக்கத்தை கெடுக்க வைப்பதும் சினிமா தான். ஒன்னா ரெண்டா சொல்லிக் கொண்டே இருக்கலாம். சினிமாவுக்கு அடிமைப்பட்டவன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நல்ல பண்பாளன், பக்குவமானவன், தீன் நெறியில் உள்ளவன், தொழுகையாளி, பாகுபாடே இல்லாமல் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய ஒரு கலிகாலம் சகோதரர்களே. ஒரு சில மாநிலங்கள் வேண்டா தப்பிச்சிருக்கு. வெறும் சினிமாவை பார்ப்பதோடு ரசிப்பதோடு சரி, அந்த நடிகனை எந்த விதத்திலும் நினைத்தே பார்க்காத ஒரு மனப்பக்குவத்தில் அவர்கள் தப்பித்து விடுகிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை எப்போது ஒரு நடிகனை அவன் பார்க்கிறானோ வாழ்க்கையில் ஒன்றாக அவனை கருதுகிறான் சகோதரர்களே. அவன் வந்து நம்ம லைஃப்ல ஒரு பார்ட்னர், நம்ம வாழ்க்கையில அவனும் ஒரு ஆளு. தான் வாப்பா அம்மாவை நேசிக்கிறானோ நேசிக்கலையோ அல்லாஹ் பாதுகாக்கணும். தான் ரசித்த, தான் விசிலடித்த, தான் ஒரு பெரிய அளவுக்கு அங்கீகரித்த நடிகனை ரசிப்பவன் அதிகமாகி கொண்டிருக்கிறான். சொல்லுவாங்க, உன்னுடைய தந்தை தான் முதல் ஹீரோன்னு சொல்லி. தந்தையினுடைய இஸ்ஸத்தெல்லாம் போயிடுச்சு. ஏதோ ஒன்னு ரெண்டு வேணா ஒட்டிக்கிட்டு இருக்கலாம். யாரு வேணும்னு கேட்டா எனக்கு அவரு தான் வேணும்ன்றான். சமீபத்தில் உங்களுக்கு நடந்த துயர சம்பவம் தெரியும். சம்பந்தப்பட்ட ஆள் அரசியல் கட்சி ஆரம்பித்ததை பத்தி யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. ஆனால் அவன் ஒரு நடிகன். நீண்ட காலங்களாக சினிமாவிலே கோலோச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகன். ஒரு நடிகன் மீது ஈர்ப்பு என்பது பலதரப்பட்ட மக்களை சென்றடையக்கூடியது. ஆனால் ஒரு கட்டுக்கோப்பையும் கட்டமைப்பையும் ஏற்படுத்தி இஸ்லாத்திற்குள்ளும் அது வந்ததுதான் துயரத்தின் உச்சம். ஒரு சம்பவத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் விளக்குகிறேன். ஒரு யுத்த பூமி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உருவ ஒத்துமையில் உள்ள ஒரு சஹாபி இறந்து விடுகிறார், கொல்லப்பட்டு விடுகிறார். கொல்லப்பட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கொல்லப்பட்டார்கள் என்ற அந்த ஒரு தவறான செய்தியை அப்துல்லா பரப்புகிறான், அப்துல்லா இப்னு உபை பரப்புகிறான். பரப்பும் போது மக்கள் எல்லாம் செய்வதறியாது நிலை குலைந்து போய் தவிக்கின்றனர். திஹியத்துல் கலபி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இறந்து போகிறார். அவர் ரசூல்லாவை மாதிரி இருப்பார், அவ்வளவுதான். ரசூல்லாவை மாதிரி புல்லா இல்ல, லேசா இருப்பார். அவர் இறந்த உடனே தவறான ஒரு செய்தி, ராங்கான ஒரு செய்தியை பரப்புறான். சஹாபாக்கள்லாம் ரொம்ப துயரப்பட்டு போறாங்க.
மதீனாவே தீயாக பரவுகிறது அந்த செய்தி. அதுல ஒரு பெண்மணி வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்து எல்லாரும் எங்கேயோ ஓடுறீங்கப்பான்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. வேற எங்க போறது, ரசூலுல்லாவை பாக்குறதுக்கு தான் போறோம், என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏன் உனக்கு தெரியாதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்களா, உனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்கும் போது அந்த அம்மா திக்பிரமை பிடித்தவராக வந்து கொண்டிருக்கிறார். இடையில் ஒரு சஹாபி குறுக்கிடுகிறார். குறுக்கிட்டு, உங்களை பார்க்கத்தான் ரசூலுல்லாஹ் அனுப்பிச்சாங்க, உங்கள்ட்ட செய்தி சொல்லதான் அனுப்பிச்சாங்க, உங்க கணவர் யுத்த களத்துக்கு போயிருக்காரான்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா என்னுடைய கணவர் யுத்த களத்துல தான் இருக்கிறாங்க, யுத்த களத்துக்கு போயிருக்கிறாங்க, என்னன்னு சொல்லி கேட்கும் போது அவரை கொன்னுட்டாங்கம்மான்னு. அப்படியா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க? அன்பிற்குரியவர்களே, ஒரு பெண்மைக்கு அனைத்தும் கணவன் தான். ஒரு கணவனின் மரண செய்தியை ஒருவர் சொல்கிறார். அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், என் முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறார்கள் சொல். இல்ல ரசூலுல்லாஹ் சேஃப்டியா இருக்கிறாங்க, தவறான செய்தியா? இல்ல ரசூலுல்லாஹ்வை நாம் பார்த்தாகணும். அதற்கு பிறகு இன்னொருவர் குறுக்கிடுகிறார். போருக்காக அனுப்பப்பட்ட உங்களுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டார். வாழ்க்கையின் வாழ்வாதாரங்கள் ரெண்டும், ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கையின் வாழ்வாதாரம் ரெண்டு, புருஷன் ஒண்ணு மகன் ஒண்ணு, இந்த ரெண்டு பேரும் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஜனாசாவை அடையாளம் காட்டுவதற்காக உங்களை யுத்த பூமிக்கு அழைக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. பதில் எப்படி வருகிறது தெரியுமா? நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்க? அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு நடந்துச்சுன்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சே, உன் கணவன் உன் மகன் அதை பத்தி ஒண்ணும் இல்ல, நீங்க ரசூலுல்லாவை பத்தி சொல்லுங்க, ரசூலுல்லாட்ட என்ன கூட்டு போக முடியுமா? நடைப்பிணமாக சென்ற அந்த பெண்மகள் தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய உயிரையும் உணர்வுகளையும் அல்லாவிற்கும் அவன் ரசூலுக்கும் அர்ப்பணித்த அந்த திருமகள் முஹம்மது ரசூலுல்லாவை கண்ணால் கண்டவுடன் அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய விதத்திலே, யா உம்மு அத்தியா, உன்னுடைய குடும்பம் கொல்லப்பட்டு விட்டது, ஷஹீதாக்கப்பட்டு விட்டது. யா ரசூலல்லாஹ், பரவாயில்லை நாயகமே, பரவாயில்லை, அல்லாஹ் என்னை பாதுகாப்பார், நீங்கள் ஹயாத்தோடு இருக்கிறீர்களே, தீன் இந்த உலகத்தில் நிலை பெற நீங்கள் இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று முகத்தை புதைத்து அழ அழுது சென்ற அந்த தியாக ஜீபங்களின் உம்மத்தில் இருக்கக்கூடிய சில பர்தா அணிந்த மூதேவிகள் எப்படி பேட்டி அளிக்கின்றன? எங்க உயிரை பார்க்க வந்தோம், சமீபத்தில் அந்த நடிகன் நடத்திய அந்த கேவலமான பிண மாநாடு, எங்க உயிரை பார்க்க வந்தோம், உச்சக்கட்டமா என் சாமியை பார்க்க வந்தோம்னு ஒருத்தி சொன்னா புர்கா போட்டுட்டு. உயிரை பார்க்க வந்தோம், உடலை பார்க்க வந்தோம், எங்க ரசிகனை எங்களுடைய நடிகனை பார்க்க வந்தோம், எங்க தலைவரை பார்க்க வந்தோம்லாம் அதெல்லாம் வந்து சரி, சினிமா பைத்தியங்கள். உச்சமாக ஒருத்தி சொன்னா பாருங்க, எங்க சாமியை பார்க்க வந்தோம், ஏன்னா எங்க பெண் மக்களுக்கெல்லாம் காவல் தெய்வம் அவருதான் சொன்னா பாருங்க, புர்கா போட்டுக்கிட்டு. அந்த புர்கா எதுக்கு உனக்கு? இங்கே ஒரு பெண்மகள் என்ன சொல்கிறார்? என் தந்தை போனால் பரவாயில்லை, என் மகன் போனால் பரவாயில்லை, இந்த தீனை நிலைநாட்ட எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க வேண்டும் என்று உள்ளத்தில் ஈமானிய ரத்தம் பாய்ச்சப்பட்ட, உள்ளத்தில் அல்லாஹ்வின் உணர்வு பாய்ச்சப்பட்ட ஒரு முத்தகியான பெண்மகள் கூறுகிறாள். இங்கே புர்கா அணிந்து சைத்தானிய உணர்வு பூசப்பட்ட, சைத்தானிய உணர்வு உள்ளுக்க உள் உள் செலுத்தப்பட்ட ஒரு பெண்மகள் சொல்கிறாள், என் சாமியை பார்க்க வந்தேன், என் கடவுளை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அதை போட்டு போட்டு காட்டுறான். அவனுக்கு இதானே வேணும். அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் ஏன் வரணும் எதுக்கு வரணும் அதெல்லாம் பேசுறதுக்கு இல்ல. இந்த சமூகம் சினிமாவின் மீது கொண்ட மோகத்தின் பிரதிபலிப்பு இந்த மரணங்கள். சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இளைய சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முட்டாள்தனமாக இல்லையா? ஒரு நடிகனை ரசிப்பதோடு சினிமா தேட்டரிலே அவனுடைய உறவை முடிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பான். ஒரு நல்லவனா இருந்தா வீட்டுக்குள்ளேயே அவனை கொண்டு வரவன் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் பெரிய அயோக்கியன். ஒரு நடிகன் காசுக்காக நடித்து தலைவனாக, ஒரு தொண்டை, ஒரு ஒரு பெரிய தியாகியாக நடிக்கக்கூடியவனை பார்க்கிறமா தேட்டரு வாசல்லையே விட்டுட்டு வர்றான் பாருங்க, அவன் ஏதோ ஒரு சாதாரணமான மனிதன். ஆனா அதை வீட்டுக்குள்ளேயும் கொண்டு வந்து இவனை ஒரு ரோல் மாடல் ஆக்கி, இவன் எப்படி ஹேர் ஸ்டைல் வைக்கிறானோ அதே போல ஹேர் ஸ்டைல், இவன் எப்படி உடை அணிகிறானோ அதே போல உடை, இவன் எப்படி பார்க்கிறானோ அதே போல பார்வை. சில முட்டாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளை டை அடிச்சுக்கிட்டு அலைஞ்சான். வெள்ளையை மறைக்கிறதுக்கு மருதாணி போட சொன்னாங்க ரசூலுல்லாஹ். சில பேர் வெள்ளை டை போட்டுக்கிட்டு இளைஞர்கள் அலைஞ்சான். பாத்திருக்கீங்க, பார்த்திருந்தீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னன்னு சொல்லி பார்த்தா, தலைவர் சால்ட் பெப்பர் அந்த இதுல வர்றாரு, அதனால ட்ரெண்டு காட்டணும் இல்லையா, அதனால நாங்க வந்து இந்த வெள்ளை டை அடிச்சிருக்கிறோம்னு வெக்கம் இல்லாம சொன்னான் சகோதரர்களே, வெக்கம் இல்லாம சொன்னான்.
சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? முக்கியமாக பெண் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? ஒரு ஆம்பளை சொல்றான்னு சொன்னா அதுல ஒரு பெரிய அளவுக்கு இது இருக்காது. அந்த கணவனும் லெஜ்ஜக்கட்டமா பக்கத்துல நிக்கிறான், அதை கேட்டுக்கிட்டு என்ன செய்யறான்? இப்படி சொல்லக்கூடியவளுடைய கணவனும் லெஜ்ஜக்கட்டு போய் பக்கத்துல நிக்கிறான் சகோதரர்களே. ஆகவே ஷைத்தானின் பெரும் ஆயுதமாக இருக்கக்கூடிய சினிமா மோகத்தை ஒரு மூமின் உள்ளத்திலிருந்து வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறியாத வரைக்கும் ஈமானுடைய சுவையை அறிய முடியாது, அல்லாஹ்வின் ஞாபகத்தை பெற முடியாது. இப்லீஸ் தன்னுடைய ஆங்காரத்தை நிலைநிறுத்துவதற்காக பல வழிகளிலும் பல ரூபங்களிலும் இந்த சமூகத்தை கெடுப்பதற்கு துணிந்து கொண்டிருக்கிறான். அந்த மா பாவியின் மிகச்சிறந்த வழிதான் இந்த சினிமா என்பது. இந்த சினிமாவில் இருந்து அல்லாஹ் நம் சமூகத்தை பாதுகாப்பானாக. அதில் அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய மக்களை, நம் குல மக்களை அல்லாஹு தஆலா மீட்டெடுப்பானாக. ஏன் மாற்று மதமாக இருந்தாலும் கூட உன் தாய், உன் தந்தை, உன் குடும்பம், உன் வேலை, உன்னுடைய உன்னுடைய மதிப்பு அப்படின்றத அவர்களுக்கும் அல்லாஹ் உணர வைத்து சமூகத்தை தங்கங்களாக மாற்றுவானாக. அமா தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப்.